அந்த அப்படி எடு. அதெல்லாம் அப்படி அப்படி.
ஓ, டேக் கட் பண்ணணுமா?
என்ன பண்ணுறீங்க? இங்க பாரு. இது வேற, இது வேற பை, இது இது. இந்த இருக்க பை எடு, இங்க பாரு. ஒரு ஒரு பையில ஒன்று ஒன்று போடு. இல்லை, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் எடுத்து அப்படியே போடு. அப்படியே அங்கே எடுக்கல. இதை பிடிச்சிடு.
இன்னொன்று போட்டு வச்சுக்கலாம்ல.
ஆ, அப்படிதான். ஒன்று கொஞ்சம் பாரு. அந்த டேக்கில் அமௌண்ட் மட்டும் எடுக்க முடியுமா டக்குன்னு? எடுக்கலாமா வேணாமா? இந்த ஒரு சைடை அப்படியே இப்படி பிரித்து அது இது
அசிங்கம்னா ஒன்று ஒன்றுல ஒரு வேற இடத்துல இருந்து என்ன பண்ண முடியும்?
வேறு இடத்துலலாம் வராது. இந்த சைடில் தான் இருக்குமே. அந்த டேக் மட்டும் எடுத்து ஒரே இடத்துல வைண்ணா.
சரி, ஓகே.
ஃப்ரண்ட்டில் தான் இருக்கும். இதை எடுத்து டேக் எடுத்து தர பாரு. நீ போட்டு மட்டும் கொடுண்ணா. இரு இரு. இந்தா இந்தா. இது வந்து வேற ஆச்சு. இது எப்படி இதில் வந்து?
பாருண்ணா அப்போ
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்று தான். இந்தா.
கவர் மட்டும் ஒன்று பிச்சு தர சொல்லுங்க.
அவர் வீடியோ பண்ணுறாரு. நான் பிடிக்கிறேன், நீ எடுத்து போடாது. யாரா வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்குங்க?
சீக்கிரம் வேறு போய் பார்க்கணும். போகலாம், அழிஞ்சிரும் எல்லாம். எல்லா வண்டியும் எடுத்துகிட்டு வரானுங்க.
எப்படி கவரில் போடுறதுன்னா?
கிஃப்ட்டு புடவையா?
ஆமாம், சும்மா கோலம் போட்டாலே புடவை ஆறுதல் ப்ரைஸ்.
ஆறுதல் பரிசா?
ஆமாம்.
அண்ணா, ரெண்டு லைட்டும் அங்கேயே போட்டாச்சுண்ணா. இந்த வராது.
யாருப்பா?
இதான் இல்லைப்பா.
கொஞ்ச நேரம் எடுத்தா போதாது, அவன் வந்து பிரிக்க சொல்லலாம். சீக்கிரம்
ம். ஒரு பையன்
அவன் அப்படியே சீல் பிரிச்சு அவன் கவர் பிடிப்பான்.
நவுறா டே, நவுறா டே.
இந்தா, சீல் மட்டும் பிடி, அதை பிடி.
அவன் கவர் பிடிப்பான். கவர் பிடிப்பான்.
இந்தா.
கவர் ஒன்றா பிரிச்சு போட்டு விட்றேன்.
அந்த கவர் மட்டும்
வீடியோ எடுக்கிறியா?
இந்தா. செல்லு இருந்துன்னு வச்சுக்க, அப்படியே வீடியோ எடுத்து நான் யார் யாருக்கு இருக்குதோ.
அப்படியே எடுக்கிறியாடா?
அவன் எடுக்கல.
எடுத்துட்டு தான் இருக்கேன், ஃபுல்லாக எடுக்கணும் ஜூஸும்.
உண்மையான கேமராமேன் நான் தான்.
சரி, நீங்கள் பண்ணுறீங்களா? முடிய போதில்ல, நீங்கள் பண்ணுங்க. நான் அப்படியே அங்கே வந்து முடிச்சுட்டீங்க பேர் அப்படியே கூட வந்துரு.
ஆ.
அந்த தெருவுலேருந்து அவங்கள போய் கூப்பிட்டு வரேன். வரதுக்கு கரெக்டாக இருக்கும்ல.
நம்ம.